بسم الله الرحمن الرحيم.
ஒரு மனைவி இறந்துட்டாங்க, கணவன் இறந்துட்டாங்க, இப்போ குளிப்பாட்டக்கூடிய ஒரு சட்டம் இருக்குது. என்னன்னு கேட்டால், இப்போ குளிப்பாட்டக்கூடிய சட்டத்தில் பல விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய சட்டங்கள் இருக்குது. அதில் வந்து ஃபிக்குடைய கலைக்களஞ்சியத்தில் சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. ஃபிக்குடைய கலைக்களஞ்சியம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மனைவி வந்து இறந்துடுறாங்க, அப்போ மனைவி வந்து கணவனை குளிப்பாட்டலாமா இப்படிங்கிற விஷயம். இதில் வந்து கணவன் இறந்து விட்டால் மனைவி அவனை குளிப்பாட்டுவதாகும். அதாவது கணவன் மௌத்தா போயிட்டா மனைவி குளிப்பாட்டலாம். ஆனால் மனைவி இறந்து விட்டால் கணவன் குளிப்பாட்டுவதும் அவளை தொடுவதும் கூடாது. ஆனால் அவளை தீதார் பார்ப்பதும் புடவைக்கு மேலாக தொடுவதும் ஆகும். இது ஃபிக்குடைய கலைக்களஞ்சியத்தில் இந்த ஃபத்துவா இருக்குது. அதாவது வந்து கணவன் இறந்துட்டா மனைவி குளிப்பாட்டலாம், மனைவி இறந்துட்டா கணவன் குளிப்பாட்டக்கூடாது, தீதார் பார்க்கலாம், அதுக்கு அனுமதி இருக்குது, புடவைக்கு மேலே தான் தொடணும் இப்படிங்கிற சட்டத்தை வந்து அனஃபி மதகப்பில் ஃபிக்குகின் கலை களஞ்சியத்தில் இருக்குது. இப்போ இந்த சட்டமெல்லாம் சரியான சட்டமா? இந்த சட்டங்கள் வந்து குரானுக்கும் ஹதீஸுக்கும் ஒத்த சட்டமா சொல்லி பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நடைமுறையை பாருங்க. அதாவது அபூதாவுல 2733 ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போனதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு, நபியை எப்படி குளிப்பாட்டுறது அப்படின்னு சொல்லி மக்கள் பேசிக்கிறாங்க. இதை வச்சு ஒரு சகாபாக்கள் அப்படி குளிப்பாட்டிடுறாங்க. அது விஷயமா ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, எனக்கு பின்னர் தோன்றிய சிந்தனை, அதாவது எல்லாம் துக்கத்தில் இருந்தாங்க, கவலையில் இருந்தாங்க, அதனால் எப்படி குளிப்பாட்டுங்கிற விஷயம்லாம் அவங்களுடைய மைண்டுக்கு வரல. இப்போ நான் நார்மலாக இருக்கிறேன், இப்போ இருக்கிற மாதிரி சிந்தனை அன்னைக்கு இருந்திருந்ததுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய மனைவியரை தவிர வேறு யாரும் குளிப்பாட்டியிருக்க மாட்டார்கள். அன்னைக்கு நாங்கள் ஏன் குளிப்பாட்டல அப்படின்னா எங்களுடைய சிந்தனை சரியில்லை, கவலையில் இருந்தோம். ஆனால் இப்போ நல்ல நிலைமையில் இருக்கிறோம், ஒரு நார்மலான ஒரு நிலையில் இருக்கிறோம். இப்போ இருக்கிற மாதிரி நான் இருந்திருந்தேன்னா நாங்கள் தான் வந்து நபியை குளிப்பாட்டியிருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து அபூதாவில் 2733, இது முஸ்னத் அகமதுல வந்து 25102 இருக்குது, இப்னு மாஜால 1453 இருக்குது. அப்போ வந்து இந்த செய்தியை நீங்கள் பாருங்களேன், இறந்துவிட்ட மனைவியை கணவரும் இறந்துவிட்ட கணவரை மனைவி நீராட்டு தொடர்பாக நபிகளாரோடு தொடர்புடைய எந்த செய்தியும் இல்லை. நபித்தோழர் நடைமுறை மட்டும் பதிவாகியுள்ளது. இப்போ நபித்தோழர் நடைமுறை அப்படின்னு கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, கணவன் இறந்துட்டா மனைவி வந்து குளிப்பாட்டலாம், மனைவி இறந்துட்டா கணவன் குளிப்பாட்டக்கூடாது, இப்படி தடை இருந்திருந்திருந்தா சஹாபாக்கள் தெளிவாக அறிவிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தடை வந்து எங்கேயுமே கிடையாது. அப்போ இந்த செய்தி சொல்றாங்களா நபித்துல் நடைமுறை இருக்குன்னு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தா போகும்போது அவருடைய மனைவி அஸ்மா பின் உமைஸ் அவங்க தான் வந்து குளிப்பாட்டுறாங்க. இந்த செய்தி வந்து முவாத்தா மாலிக்ல இருக்கு, பையக்கி போன்ற நூல்களில் இருக்குது. அதே மாதிரி நபிகளாரின் புதல்வி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மௌத்தா போகும்போது அவருடைய கணவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு தான் வந்து குளிப்பாட்டுறாங்க. அங்கே வந்து அபூபக்கர் சித்திக் மௌத்தா போகும்போது அஸ்மா பின் உமைஸ் வந்து குளிப்பாட்டுறாங்க. அதே மாதிரி வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மௌத்தா போகும்போது யார் குளிப்பாட்டுறா? அலி ரலியல்லாஹு குளிப்பாட்டுறாங்க. கணவர் தான் குளிப்பாட்டி இருக்கிறாங்க. அப்போ வந்து நபியை வந்து நபி வழியில் தடை இல்லை. முதல் விஷயம் வந்து ஹனஃபி மதங்கள் சொல்லப்பட்ட அந்த சட்டத்துக்கு குரான்ல இருந்தோ ஹதீஸ்ல இந்த சான்றும் கிடையாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பாடம் படித்து சஹாபாக்கள் எப்படி இருந்திருக்கிறாங்க? நபி வழி எதுவோ அதுதான் வந்து அவங்க செயல்படுவாங்க, அதன் அடிப்படையில் தன் வாழ்க்கையை நடத்துவாங்க. அப்போ வந்து மனைவி இறந்துட்டா கணவன் குளிப்பாட்டக்கூடாதுங்கிறது சட்டமாக இருந்ததுன்னா நபி சொல்ல செய்தி வந்து அவங்க அறிவிச்சிருப்பாங்களா இல்லையா? எங்கேயும் அப்படி அறிவிக்கல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் மௌத்தா போகும்போது யார் குளிப்பாடு? அலி ரலியல்லாஹு குளிப்பாடுறாங்க. இந்த செய்தி வந்து தாரக்கூத்தில் பையக்கில் இருக்கு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களோட இஷ்டத்துக்கு சொல்றது. ஃபத்துவா ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னா அது குரான்ல இருந்து நம்ம கொடுக்கணும், ஹதீஸ்ல இருந்து கொடுக்கணும். இது ரெண்டுமே இல்லாமல் மனம் போன போக்கில் கொடுக்கறது. விரும்பினா வந்து இவன் குளிப்பாட்டலாம், குளிப்பாட்டி தான் ஆகணும், கட்டாயம் ஒன்றும் இல்லை. அந்த அனுமதி இருக்குது, அந்த அனுமதியை மறுக்கக்கூடாது தானே. அந்த அனுமதியை மறுக்கிற விதமாக தான் வந்து இவங்களுடைய நடவடிக்கையில இருக்குது. அப்போ இவங்களுடைய நடவடிக்கை பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள்ல குரான் ஹதீஸ் முரணா இருக்குது. அப்போ இந்த சட்டத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு சட்டம் இது. கணவன் இறந்துட்டா மனைவி குளிப்பாட்டலாம் விரும்பினா, அதே மாதிரி மனைவி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா கணவன் வந்து விரும்பினா குளிப்பாட்டலாங்கிற செய்தி தான் வந்து ஹதீஸ்களை நமக்கு கிடைக்குது.
الحمد لله رب العالمين. الرحمن.